எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருச்சண்பை நகர், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். மொய்வல் அசுரர் தேவர் கடைந்த மொய்வல் அசுரர் தேவர் கடைந்த முழு நஞ்சு அது உண்ட முழு நஞ்சு அது உண்ட தெய்வர் வல்லசுரர் தேவர் கடைந்த முழு நஞ்சு அது உண்ட தெய்வர் செய்ய ஒருவர் கரிய கண்டரு திகழ் சுத்தி கையறு கட்டங்கத்தரு கரியின் உரியரு காதலால் சைவர் பாசுபதர்கள் வணங்கும் சண்பை நகராரே. மொய்வல் அசுரரு தேவரு கடைந்த முழு நஞ்சு அது உண்ட தெய்வரு செய்ய ஒருவர் கரிய கண்டரு திகழ் சுத்தி கையறு கட்டங்கத்தரு கரியின் உரியரு காதலால் சைவர் பாசுபதர்கள் வணங்கும் சண்பை நகராரே. கலமார் கடலுள் விடம் உண்டு அமரர்க்கு அமுதம் அருள் செய்த குலமார் கயிலைக் குன்று அது உடையர்.
கொல்லை எருது ஏறி நலமார் வெள்ளை நாளிகேரம் விரியா நறும்பாளை சலமார் கரியின் மறுப்பு காட்டும் சண்பை நகராரே. மா கரம் சேர் அத்தியின் தோல் போர்த்து மெய் மாலான சூகரம் சேர் எயிறு பூண்ட சோதியன் மேதக்க ஆகரம் சேர் இப்பிமுத்தையம் தன்வயலுக்கே சாகரம் சேர்த்திரைகள் உந்தும் சண்பை நகராரே. திருச்சிற்றம்பலம்.
திரு சணபை நகர் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய நான்கு ஐந்து ஆறாம் தேவார பாடல்களின் பொருள் இவை. வலிமையான அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலில் அமுதம் நாடி கடைந்தபோது முதற்கண் தோன்றிய நஞ்சு முழுவதும் உண்ட தெய்வநாயகர், சிவந்த வடிவினர், அரிய கண்டத்தை உடையவர், திகழும் மழு மழுப்படையை கரத்தில் ஏன் உடையவர், வாள்படை உடையவர், யானையின் தோலை உரித்தவர், அன்புடன் பழகுவதில் சைவர், பாசுபதர்கள் வணங்கும் சண்பை நகரார் ஆவார். கடலில் தோன்றிய நஞ்சினை தான் ஏற்று உண்டு தேவர்கள் அமுதம் அருந்துமாறு அருள் செய்த கைலைமலை நாயர், இடபவாகனத்தில் அமரும் ஈசர். அப்பெருமான் தென்னை மரத்தின் விரியாத பாளையானது யானையின் வெண்மையான கொம்பினை ஒத்து விளங்கும் எழில் கொண்ட சண்பை நகரத்தினர். சிறப்பான நீண்ட துதிக்கையுடைய யானையின் தோலை உரித்து போர்த்தி திருமால் பன்றி அவதாரம் மேற்கொண்ட ஞான்று வெற்றி களிப்பில் திரிய அவ்வாற்றலை அடக்கும் விதத்தில் அதன் பல்லை உகுத்து அணியாக போன்ற சோதி வடிவினராய் விளங்குபவர். அவர் முத்துக்களின் பிறப்பிடமாகிய கடலில் விளங்கும் சிப்பிகளை தன் அலைகளால் அழகிய வயல்களுக்கு உந்திச் செலுத்தும் சிறப்பினை உடைய சண்பை நகரத்தினர் ஆவார் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.